5 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது தாய் தந்தையரின் பெயரில் தற்காப்பு கலை பயிற்சி பள்ளி நடத்தி வரும் அமைச்சர் பெரிய கருப்பனின் அறக்கட்டளையில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அரளிக்கோட்டை கிராமத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR பெரிய கருப்பனின் பெற்றோர்களான கருத்தான் கருப்பாயி அம்மாள் பெயரில் அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் மூலம் அரளிக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் 98 கிராமங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள், சிறுவர் சிறுமியர்கள், மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சி இலவசமாக அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் களரிப்பயட்டு அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு நடத்திய 9வது மாநில அளவிலான களரி போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்டம் சார்பாக கருத்தான் கருப்பாயி அம்மாள் தற்காப்பு பயிற்சி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் 23 பேர் கலந்து கொண்டனர். இதில் சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என பல்வேறு பிரிவுகளில் சுவடு வாள் கேடயம், கம்பு சண்டை, உருமி, ஹை கிக் போட்டிகள் நடைபெற்றன. இதில் 6 மாணவர்கள் முதலிடத்தையும், 3 மாணவர்கள் இரண்டாம் இடத்தையும், 4 மாணவர்கள் மூன்றாம் இடத்தையும் என 13 மாணவ மாணவியர்கள் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்கள் தங்களது ஆசான்களுடன் வந்து இன்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பனை சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்துக்கள் பெற்றனர். தாங்கள் வாங்கிய பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை அமைச்சரிடம் கொடுத்து அவரது கையால் பெற்று மகிழ்ந்ததோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர் மாணவியர்கள் கேரளாவில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிக்கு செல்ல உள்ளதை அறிந்த அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து ஆசி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் பாலா, தற்காப்பு கலைப்பயிற்சி ஆசான்கள் முத்துப்பாண்டி, முத்து ரமணிகா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் சஹாப்தீன்.